ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சிஎம்மா பேசுகிறேன். சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருத்தரான தியாகராஜ சுவாமிகளை பற்றி தான் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். ஏற்கனவே இவரை பற்றி நம்ம நிறையா பார்த்துருக்கோம். இன்றைக்கி வந்து அவர் வந்து சமாதி அடைந்த நாள். அதனால் இன்றைக்கி வந்து திருவையாறில் இருக்கிற தியாகராஜ சுவாமி கோவில் வந்து இந்த தியாகராஜர் பாடின கீர்த்தனைகள் எல்லாமே வந்து பாடுவாங்க. ராமரோட நாமத்தை சொன்னால் தான் நம்மளுக்கு முக்தி அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப திடமாக இருந்தவர் இவர். இவர் வந்து சின்ன வயசுல இருந்தே வந்து ராமர் மேலே வந்து ரொம்ப பக்தியாக இருந்திருக்காரு. அவர் அப்படி இருக்கும்போது ஒரு தடவை வந்து ஸ்ரீ ராமகிருஷ்ணானந்தர் அப்படிங்கிறவர் இவரை பார்க்கறதுக்காக வந்திருக்காரு. அவர்கிட்ட வந்து உனக்கு ராம சடாட்சரி மந்திரம் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. எனக்கு தெரியாது அப்படின்னதுமே உடனே அவர் வந்து அந்த மந்திரத்தை வந்து தியாகராஜருக்கு உபதேசம் பண்ணுறாரு. பண்ணிவிட்டு 96 கோடி முறை நீ இந்த ராமநாமத்தை ஜபம் பண்ண, ராமர் உனக்கு காட்சி கொடுப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஒரு நாளைக்கு எத்தனை தடவை சுவாசிக்கிறோம் அப்படிங்கிறதே நம்மளுக்கு சரியாக தெரியாது. ஆனால் 96 கோடி முறை சொல்லணும் அப்படின்னாக்கா அவர் எப்படி சொல்லியிருப்பார்? அவர் வந்து சொல்லிக்கிட்டே இருந்திருக்காரு ராமநாமத்தை. அதுக்கப்புறம் ஒரு டைம் வந்து அவருக்கே வந்து இதாகிடுச்சு. என்னப்பா ராமா, நான் இத்தனை தடவை சொல்கிறேன், நீ எனக்கு காட்சியே கொடுக்கலையே அப்படின்னு சொல்லும்போது அந்த 96 கோடி முறை முடிஞ்சிருக்கு. அப்போ வந்து கதவு தட்டுற சத்தம் கேட்குது. உடனே இவர் போய் கதவை திறந்து பார்த்தாக்கா ராமரும் லக்ஷ்மணரும் இருக்காங்க. இவருக்கு என்ன செய்கிறதுனே தெரியல, அப்படியே பாட்டாக பாடுறாரு. அப்போ வந்து ராமர் கேட்குறாரு, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்ன புண்ணியம் பண்ணணும்னோ தெரியல, உன்னை நேரில் பார்க்குற பாக்கியம் எனக்கு கிடச்சிருக்கு, இதை விட எனக்கு வேறு என்ன வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ இருந்து அவர் வந்து அந்த ராமநாமத்தை ஜபம் பண்ணிக்கிட்டே இருக்க இருக்க ராமர் மேலே பாடல் பாட பாட அவருடைய பாடலை கேட்குறதுக்கு ராமர், லக்ஷ்மணர், சீதை, அதுக்கப்புறமேட்டு ராமரோட நாம எங்கே ஒலிச்சாலுமே அங்கே யார் வருவாங்க? நம்மளுடைய அனுமார் வருவாங்க. அந்த மாதிரி வந்து ராமர் மேலே வந்து அவ்வளோ தீராத பக்தியாக இருந்தார். நம்மளுக்கு வாழ்நாள் எத்தனை நாள் இருக்கோ தெரியாது. ஆனால் நம்ம ஒவ்வொரு தடவையும் மூச்சு விடும் போதும் ராமா ராமா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம்னாக்கா என்னைக்கு 96 கோடி முறை ஆகுதோ அன்றைக்கி ராமர் கண்டிப்பாக நம்மளுக்கு தரிசனம் கொடுப்பாரு. அவர் கையில் வச்சிருக்காருல்ல வில்லு கோதண்டம், அதில் வந்து ஒரு மணி இருக்குமா. நாம் 96 கோடி முறை நான் ராமநாமத்தை வந்து ஜபம் பண்ணினதுமே அந்த மணி அடிக்குமா. அப்போ வந்து நம்ம 96 கோடி முறை சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ராமர் ஓடி வந்து நம்மளுக்கு காட்சி கொடுத்துருவாராம். சரி, இன்றைக்கி அவருடைய கீர்த்தனைகள் எல்லாமே பாடுறாங்க. நம்மளுக்கு கர்நாடக சங்கீதம் தெரியாது, ஆனாலும் நம்மளுக்காக அவர் ஒரு பாடல் சொல்லியிருக்காரு. அந்த பாடல் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராமாவென்று இரண்டெழுத்தினாலே அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் வந்து ராமரோட நாமத்தை சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுடைய பாவம் போயிடுமா. பாவம் போகிறதுக்காக வந்து நம்மளுக்கு ரெண்டே ரெண்டு எழுத்து தான் துணை நிற்கும் அப்படிங்கிறத ராமரை பார்த்த தியாகராஜ சுவாமிகளே சொல்லியிருக்காரு. இதை விட இன்னும் ஈஸியாக யார் சொல்லி கொடுப்பாங்க? அதனால் ராமா அப்படின்னு சொல்லி ராமருடைய காலை கெட்டியாக பிடிச்சிக்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். ஓகே, பாய். ராதே கிருஷ்ணா.